இன்னைக்கு வசனம் பார்க்கலாமா? கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ரூத்து ரெண்டு நாலு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த பரியன் போடுறதுக்கு இப்பதான் எங்களுக்கு நேரம் வந்திருக்கு. டொனேஷன் வீடியோ வந்து வரவே இல்லை. எனக்கு உடம்பு சரியில்லைனாலே நிறைய அக்கா எல்லாமே வந்து டொனேஷன் கொடுக்கல, எங்களை கஷ்டப்படுத்த போறோம் அப்படின்ட்டு. இப்போ நாங்க வந்து டொனேஷன் நம்ம திரும்ப எடுக்கிறோம். இன்னைக்கு செப்டம்பர் அஞ்சு, அண்ணா ஒருத்தங்களுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. அதனால அவங்க ஒய்ஃப் அக்கா வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வெஜ்ஜு ஃபுட்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. இன்னைக்கு தக்காளி சாதம் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஐம்பது பேருக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேவா? மணி பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு நாங்கள் அங்கே இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். அங்கே வந்து கிளம்பி போக போகிறோம். அண்ணாக்கு வந்து wish you happy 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 பர்த்டேனா அக்கா ரொம்ப தேங்க்யூக்கா டொனேஷன் வந்து கொடுத்ததுக்கு. ஏற்கனவே அக்கா பற்றி நான் சொல்லணும், அவங்க ஏற்கனவே ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபுட்டும் டொனேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து அக்காவுடைய டொனேஷன் வந்து மூணாவது ஆர்டர். இவங்க வந்து திருச்சியில இருக்காங்க, கரெக்டாங்க?
ம்
அக்கா வந்து பேர் வந்து சொல்லலை, பேர் சொல்லலாமா சொல்லக்கூடாதா எங்களுக்கு தெரியல. Thank you so மச்க்கா. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
கிளம்பிட்டோம். டைம் ஆல்ரெடி ஆயிடுச்சு, பன்னெண்டாக போகுது. இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும்.
சாப்பாடு வந்து எடுத்துட்டோம். சாப்பாடு வந்து இப்போ தான் வாங்கிட்டோம். ரெடி பண்ணி சூப்பராக பக்காவாக பேக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதை எடுத்துகிட்டு போய் இப்போ நம்ம கொடுக்கணும், அவ்வளோதான். வாங்க, தண்ணி கேன் மட்டும் வாங்கணும். இப்போ தண்ணி கேன் மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். இப்போ இருபத்தஞ்சி சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறோம். அது
நம்ம என்ன ஆர்டர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் கொடுத்துருந்தோம். தக்காளி சாதம் வந்து பொதுவாக நம்ம பாக்ஸில் கொடுப்போம் ஃபஸ்ட்லாம். அது வந்து வேற ஒரு கடையில் வாங்கியிருந்தோம். இப்போ நாங்கள் வேறு ஒரு கடையில் ஆர்டர் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி செப்டம்பர் அஞ்சுங்கிறதுனால இன்றைக்கி ஒரு மூணு ஃபங்க்ஷன். என்ன ஃபங்க்ஷன்னா, இன்றைக்கி டீச்சர்ஸ் டே. இன்றைக்கி நம்ம சேனலில் யார் டீச்சர் இருக்காங்களோ அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் லீவ் பார்த்தீங்கன்னா ஓணம் பண்டிகையாகவும் மிலாடி நபி பண்டிகைக்காகவும் பார்த்தீங்கன்னா லீவ் விட்டாங்க. எங்களுக்கும் கிளாஸ் லீவு. நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் போயிட்டுருக்கோம். நல்ல வேளை எங்களுக்கு இன்றைக்கி லீவு. ஏன்னா இன்றைக்கி டொனேஷன் பண்ணியிருக்கிற பிரதர் அண்ட் சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா சிஸ் பிரதருக்கு பர்த்டே. சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க எங்ககிட்ட, கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி டேட்டுக்கு நீங்கள் அந்த டொனேஷன் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க அவங்க ஃபேமிலிக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் ப்ரேயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்போயும் பார்த்தீங்கன்னா தண்ணி வாங்கிட்டு தான் நாங்கள் சாப்பாடு எடுக்க போவோம். இன்றைக்கி ஒரு சின்ன சேஞ்ச், ஏன்னா கொஞ்சம் கடைகள்லாம் வந்து க்ளோஸில் இருந்ததுனால சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு தண்ணி வாங்கிட்டு வந்தோம். இந்த ஆர்ஃபனேஜுக்கு நாங்கள் போயிருந்தோம். இது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. இது பார்த்திங்கன்னா நிறைய வயசானவங்க, ஆதரவற்றோர் அங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. குளோரியோட அத்தை தான் பார்த்திங்கன்னா இந்த இடத்த ரெஃபர் பண்ணாங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு மூணு வேளை சாப்பாடுலாம் கொடுக்க மாட்டாங்க. நைட்டு மட்டும் தான் வந்து கவர்மெண்ட் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கு. மிச்ச டைம் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச வேலைகள்லாம் பார்ப்பாங்களாம். இங்கே இருக்கிற பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு வேலை பார்ப்பாங்க. சில பேர் வேலை செய்யாமல் கூட இருக்கிறாங்க. அவங்க கூட இந்த ஆர்ஃபனேஜ் வந்து பார்த்துக்கிறாங்க. உங்க நீங்கள் கூட ஏதாவது இங்கே கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அட்ரஸ் கொடுக்குறேன், நீங்கள் போய் கொடுக்கலாம். இல்லை நாங்கள் கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னாலும் நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். இது வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. இ இப்போ இருக்கிற பெரியவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பாடு கொடுத்தோம். கொடுத்துட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இதில் லெட்டரில் லெட்ரு இல்லை, இது என்ன சொல்லுவாங்க, ரிஜிஸ்டர், ஆ அதில் வந்து சைன் போட்டு வந்தோம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொசீஜர். சாப்பாடு கொடுக்குறது அவ்வளோ ஈஸி கிடையாது. சப்போஸ் சாப்பாடு சாப்பிட்டு யாருக்குன்னா ஏதாவது பாதிப்பு வந்தால் கூட இதுக்கு நம்ம தான் பொறுப்பு. அதெல்லாம் எல்லாம் நினச்சிக்கலாம், யார் வேணால் சாப்பாடு கொடுக்கலாம், கிடையாது. இது பெரிய ரிஸ்க் இருக்குது. நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணணும். இந்த ஆர்ஃபனேஜ் கொடுத்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து செலக்டடாக பண்ணி வச்சுருப்போம். சில ஃபேமிலிஸ் அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருவோம். அது வழக்கமாக கொடுக்குறது. நான் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க மாட்டேன், உங்களுக்கு அது தெரியும். ஆனால் நம்மளுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து நம்மளுக்கு எந்த ஃபோட்டோனா எடுத்துக்கங்கப்பா, நீங்கள் நல்லா வந்து நீங்கள் கொடுக்குறத எல்லோரும் காட்டுங்க அப்படின்னு சொல்கிற ஃபேமிலி பார்த்தீங்கன்னா நேபாளி பசங்க தான். அவங்க அதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த தடையும் சொல்கிறது கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஐஸ் வந்திருக்கு நம்மக்கிட்ட சாப்பாடு வாங்கிட்டு போகிறதுக்கு. நம்மளுக்கு எப்போவுமே தடை செய்யாத சில ஃபேமிலிஸில் இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் இருக்காங்கங்க. பெரியவங்க ரெண்டு பேர், சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா ஆறு பேர் இருக்காங்க. அதனால் இது ஒரு பெரிய ஃபேமிலி. எப்போவுமே நாங்கள் வந்து இவங்கள மறக்க மாட்டோம். ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஃபுட்டெல்லாம் நிறுத்தி வச்சுருந்தோம். க்ளோரி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதமாக ஒரு பெட் ரெஸ்ட், பெரிய பெட் ரெஸ்ட் வந்து எடுக்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. அதுலேருந்து பேசி வந்ததே பெரிய விஷயம். நிறைய பேர் சொன்னாங்க இதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு. ஆனால் கூட இருந்து பார்த்தேன் எனக்கு தான் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரெண்டு மாதம் நானும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே நான் வேலைக்கே போகலங்க. வீட்டிலே இருந்தேன். வீட்டிலே இருந்து க்ளோரியை பார்த்துக்கிட்டேன். என்னால் எவ்வளோ முடியுமோ பார்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். ரொம்ப நல்லா பார்த்துட்டுலாம் சொல்ல முடியாது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கிட்டேன். ப்ளஸ் அந்த மாதமும் நாங்கள் ரெண்ட்டு கொடுத்தோம், அந்த மாதமே நாங்கள் டிவி கட்டணும், அந்த மாதமும் நாங்கள் கடன் வாங்கின இடத்துல வட்டி கட்டணும், எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். எதுவுமே ஸ்டாப் பண்ணல. ஒன்றே ஒன்று தான் ஸ்டாப் பண்ணி வச்சோம், எங்களோட யூடியூப் சேனல். எங்கள் யூடியூப் சேனல் அந்த டைமில் ஸ்டாப் பண்ணதுனால எத்தனை பேருக்கு அடிபட்டு தெரியுமா? ஏன்னா நம்மளை நம்பி நிறைய ஃபேமிலி இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு ஃபேமிலிக்கு மேலே நம்மளை நம்பி இருந்தது ஒரு டைமில். அவங்களாம் ஃபோன் போடும்போது என்னால் எடுத்து கூட பதில் சொல்ல முடியல. ஏன்னா அவங்க வந்து கேட்பாங்க, ஏதாவது டொனேஷன் வந்தால் கொடுங்க அப்படிலாம் கேட்டிருக்காங்க சில ஃபேமிலிஸ்லாம். அங்கெல்லாம் எங்களுக்கு ஃபோன் எடுத்து பதில் கூட சொல்ல முடியல. ஏன்னா நாங்கள் ப்ராப்பராக அது பண்ணலை, அவ்வளோதான். கொடுக்குறவங்க ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க எங்களை, கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் க்ளோரிக்கு ரொம்ப முடியாமல் இருந்தது. அந்த டைமில் என்னால் கொடுக்கவே முடியல, என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் வேறு எங்கன்னா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அது மாதிரிலாம் நடந்தது. நம்ம மறுபடியும் இதை தொடங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து தெரியப்படுத்திக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து புதுசாக வந்து நான் இதுமாதிரி டொனேஷன் கொடுக்கணும்னு விரும்புகிறேன் அப்படிப்பட்டவங்களாம் வந்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம்.
சாப்பாடு நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்குமா?
ம்.
Happy birthday. Thank you.
எங்க இருக்காங்க?
அக்கா திருச்சியில இருக்காங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி நோட் புக்கெல்லாம் கொடுத்தாங்கல்ல டொனேஷனு, அக்கா அவங்க தான்.
ஆ சரி,
அவங்க ஹஸ்பண்டுக்கு இன்னைக்கு பர்த்டே அண்ணாக்கு, அதனால சாப்பாடு ஐம்பது பேருக்கு கொடுக்க சொன்னாங்க.
நல்லா.
அப்போ கரெக்டாக மணி ரெண்டு நாற்பது. எல்லா டொனேஷன் எல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டோம். அதில் ரெண்டு சாப்பாடு, சாமுக்கு ஒன்று எனக்கு ஒன்று. சாப்பிட்டுட்டு இப்போ தான் ஃப்ரீ ஆனோம். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நல்லாவே போச்சு டொனேஷன். எனக்கு அந்த ஆஃப்னேஜ் போனோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு ஒரு பக்கம். பேரண்ட்ஸ் எல்லாம் விட்டுறக்கூடாது பெ பெற்றவங்க, அது கஷ்டமாக தான் இருந்துச்சு.
பெற்றவங்க இல்லை
சி பசங்க அது மாதிரி.
பசங்க.
வேறு நீங்கள் என்னங்க சொல்ல ட்ரை பண்ணுறீங்க? நீங்கள் எதை சொல்லுங்கள், வாங்க அப்படியே கேட்குறேன். ஆ சொல்லுங்கள்.
நல்லா இருந்தது. எனக்கு ஆஃப்னேஜ் அதெல்லாம் அப்பாற்பட்டது. நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு அண்ணாக்கு போய் கொடுத்தோம்.
ம்
அது அவர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவராக சுற்றிட்டு இருப்பார் எங்கள் ஏரியாவில்.
ம்
அவர் பேர் தெரில எனக்கு, பேர் இருக்கும் ஆல்ரெடி. அவர் பேர் அடிக்கடி எங்கள் பாஸ்டர் ஒருத்தர் சொல்லுவார், ஞாபகம் இருக்குது.
ம்
அவர் குடும்பம் ரொம்ப வருத்தமாக இருந்தது. ரொம்ப நல்லா பேசுகிறார் அவர், ஆண்டவர் பற்றிலாம் பேசுவார்.
ம் ம்
ஆனால் மனநிலை பாதிக்கப்பட்டவர். அவருக்கு மட்டும் அவர் கேட்டார் சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தாங்கன்னு. அது மாதிரி ஒரு இடத்துல கொடுக்கும்போது சில பேர்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஐம்பது பேருக்குன்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் நான் கொடுத்துட்டு வந்துடுறோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டொனேஷன் கொடுத்த சிஸ்டருக்கும் பிரதருக்கும் நன்றி. மறுபடியும் வாழ்த்துக்கள் அவங்களுக்கு சொல்லிக்கிறோம். நாங்களும் கிளம்புறோம். நாங்களும் நல்லா சாப்பிட்டோம். ரொம்ப நன்றி இந்த டொனேஷன் கொடுத்ததுக்கு. இது போல் நீங்களும் பார்த்தீங்கன்னா டொனேஷன் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். அந்த ஆஃப்னேஜ் பற்றின விவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க கொஞ்சம் கொஞ்சம். இல்லை எங்கள் மூலமாக நீங்கள் அதை அவங்களுக்கு செய்யணும்னா தாராளமாக செய்யலாம். நான் அதுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா சார்ஜ்லாம் வாங்க போகிறது கிடையாது.
ம்
ஓகேவா? எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சாலும் கொடுக்கலாம், அதுக்கும் தடை இல்லை. ஓகேங்களா?
ம் இன்னைக்கு நல்ல வேளை லீவு எங்களுக்கு, அதனால் ஈஸியாக முடிஞ்சு போச்சு.
பாய், உங்களை அப்புறம் சந்திக்கிறேன். பாய்.
Thank you so மச்க்கா. Thank you அண்ணா. பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கும் ரொம்ப thank you. ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே ஹைப்புன்னு ஒன்று இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா அந்த ஹைப்பில் போய் கிளிக் பண்ணுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னும் க்ளோரிக்கு ஹைப்னா என்னன்னு தெரில, அதனால உங்களுக்கு ஹைப்பும் பண்ணுங்க மொட்டையாக சொல்லிடுச்சு.
ம் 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 ம்
ஹைப்புங்கிறது நீங்கள் லைக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நாலு பேர் லைக் பண்ணீங்கன்னா ஒரு ஹைப் கிடைக்கும்.
ம்
ஹைப்புங்கிறது தனியாக ஆப்ஷன் இருக்குது. ஆனால் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு மூணு ஹைப் தான் யூஸ் பண்ண முடியும்.
ம் ம்.
நீங்கள் எங்களுக்கு யூஸ் பண்ணுங்க நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச சேனலுக்கு போய் பண்ணுங்க தாராளமாக. பாய்.
<laughs>
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?